சுண்டலை சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது. நிறையா பேர்த்துக்கு சத்து கம்மியாக இருக்குது. சுண்டலில் வந்து இரும்பு சத்து நம்ம நம்ம அதிகம். சுண்டலை வந்து எப்போ ஒரே மாதிரி சாப்பிட முடியாது. ஒரே மாதிரி பண்ணி கொடுத்தா பிள்ளை விரும்பி சாப்பிடாது. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நம்ம நம்ம பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். சரி வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு சுண்டல், ஒரு கப்பு சு சுண்டல் கொத்தி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ம் கையெடுத்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற்று. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற்று. சுண்டலை ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆச்சு. நல்லா ஊறி போச்சு. நல்லா மொட்டு மொட்டை நல்லா ஊறி போச்சு. நல்லா ஊறி போச்சு. வாங்க போடா போகாசு தண்ணி கொண்டா சாமி. சுண்டலை முன்ன வேவிச்சு எடுத்துக்கலாம். திண்ணில் ஒரு கட்டு ஆடி மாதம் இந்த போர்டு போடுது காற்று. அடுப்பத்தான் சேர்த்து சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். தண்ணி வச்சுக்கலாம். ஒரு அரைச்சம்பு தண்ணி நல்லா உலகாயிட்டு. தம்பி அந்த கல்லை கழுவி விடு, தா காய்ட்டு தண்ணி வராது. அந்த கல்லை கழுவி விடு. டம்பிள் முட்டு போதுங்கிற அதே தண்ணி நல்லா தேய்ச்சி நல்லா சுத்தமாக கழுவிடு. உலக கொதிச்சு போச்சு. சுண்டல் போட்டுக்கலாம். ஊற வச்சு சுண்டலை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேக வச்சு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். ஊற வச்சு சுண்டல் சீக்கிரம் வந்து போயிடு. நல்லா வேகட்டு. போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு, எடுத்து பார்க்கலாம். இதுக்கு பெருப்பாக இருக்குது. அரை பதம் வந்து போச்சு. இதுக்கு மேலே உப்பு போட்டுக்கலாம். இது போதுமான உப்பு. உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதுதா. சுண்டல் முக்கால் பதம் வந்தது எடுத்துக்கலாம். நம்ம நேரம் விட்டோம்னா குழஞ்சி போயிடும். எடுத்துக்கலாம். சட்டியில் வச்சா குழஞ்சி போயிடும். வடிச்சு எடுத்துக்கிட்டா அப்படியே இருக்கும். சுண்டல் வச்சாச்சு, சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். என்ன வேறு ஒன்று வரமிளகாய் ஏழு, மிளகு ஒரு அரை பூணு. ரெண்டு உப்பு போட்டால் மிளகாய் நல்லா வறுபடும். தம்பி கொட்டுறதுக்கு ஒரு தட்டை எடுத்தா. நான் தட்டை காஞ்சி போச்சா ஈரமாக இருக்குது. அப்படியே கடைசியாக போட்டுக்கலாம். அதை நல்லா மிளகாய் உருண்டு போச்சு, நல்லா வறுபட்டு போச்சு. ஆ மாதிரி இதுக்கு மேலே சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பூணு சீரகம்.
மிளகும் பொரியுது, சீரகமும் பொரியுது. ஆ இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் ஆறுட்டு நல்லா ஆறிக்கிடுச்சு. கொட்டி பொடி பண்ணிக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு பொடியானால் வலிச்சு எடுத்துக்கலாம். அந்த கப்பு கொண்டாங்க, கொண்டா சாமி. அந்த இஞ்சி பூண்டு எடுத்தா நல்லா நெவு நெவுன்னு பொடி ஆகி போச்சு. ரெண்டு துண்டு இஞ்சி, இருபது பல்லு பூண்டு அப்படியே இடித்து எடுத்துக்கலாம். இடிசாமி போட்டு போட்டுன்னு போடு. இரு தள்ளி வர, இரு தள்ளி இரு தள்ளி வர நடு போடு. போட்டு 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 போட்டுன்னு போடு, நசுங்கிற மாதிரி. ஆ ஆ அப்படி இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வலிச்சு எடுத்துக்கலாம்.
காடு அத்தை உன் வீடு.
இப்போ ஒரு கப்பு கொண்டாங்கண்ணே.
உழவுறதுக்கு நான் வீடு எப்படிமா வீடு இது வாங்க வீடு, காடு. நான் தான் உழவு. நான் போடுறேன். இடத்துக்கு உழவுறதுக்கு கொடுத்தாங்க.
என்ன காயம் காட்டி இதை பனஞ்சு எடுத்துக்கலாம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, சோள மாவு ஒரு ஸ்பூனு, இடித்து எடுத்த இஞ்சி பூண்டு, இடித்து வச்ச மசாலா பொடி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பச்சை மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணும். அந்த பச்சை மிளகா ஏற்றி போடு. இப்படி இப்படி நெட்டா போடு, நெட்டா போ. அந்த கோமாடு கோம்பா எடுத்து போடு. இப்படி இப்படி இப்படி. ஆ ஆ அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் ரெண்டு நல்லா வள வளன்னு பேஞ்சு எடுத்துக்கணும்.
இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே வேவிச்சு வச்ச சுண்டல் போட்டு பரட்டிக்கலாம். ரெண்டு குட்டி குட்டி போட்டது நல்லா எல்லாத்துலேயும் ஒட்டுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொடுக்கணும். சுண்டலுக்கு உப்பு போட்டு வச்சிருக்குது. மசாலா பொடிக்கு போடல, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். காற்று தான் அடிக்குது, காயிலன்னு ஆற்றிக்கிட்டே இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு, பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச மாதிரி இப்படி தான் போடணும். நல்லா வேக வேணும். இந்த அளவுக்கு வந்தால் போது எடுத்துடலாம். அக்கா என்ன நல்லா வந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி இதுக்கு மேலே எடுத்துக்கலாம். இப்படி வெள்ளை சுண்டல் சில்லி ரெடி, வேலை சாப்பிட்லாம். சுண்டலை சில்லி பார்க்கலையே நாக்கில் வச்சு ஊறுது. சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க சாமி.
சூப்பரா இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
சூப்பரா இருக்குதா? சூப்பரா இருக்குது. சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா? குட்டிக்காப்பா ரெடி ரெடி ரெடி. இதுதான் பரவாயில்ல. ஆ சுண்டலை சில்லி நான் சாப்பிட்றேன், நீங்களும் வேற சாப்பிட்லாம்.
நான் மெல்ல முடியாது, கையில் நசித்தான் தம்பேன். சூப்பராக இருக்குது சுண்டல். குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுக்கணும், சேர்த்திங்க. ஒரே மாதிரி கொடுத்தா பிள்ளை விரும்பி சாப்பாடு சாப்பிடாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அம்மா அன்னைக்கு பண்ணாமல் பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. நம்ம குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். அடிக்கடி சுண்டல் சேர்த்திக்கிறது நல்லது.